இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வெகினர் ஸ்டிங்ரே கார் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்காக இருக்குது. இந்த காரை நீங்கள் வாங்குறது அப்படின்னா நேரடியாக உரிமையாளருடைய விலைபேசி வாங்கிக்கொள்ள முடியும். உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கம் இந்த வீடியோவில் இணைக்கப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சிபிசி நம்பருடைய இந்த ஒயிட் கலர் வெகினர் கார் பற்றிய முழுமையான தகவலை பார்ப்போம். இந்த காரினுடைய உற்பத்தி, அதாவது 2018 உற்பத்தி, பதிவும் 2018 பதிவாகத்தான் இருக்குது. இப்போ வரைக்குமே இந்த கார் எவ்வளவு கிலோமீட்டர் ஓடி இருக்குது அப்படின்ற விடயத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இது வரைக்கும் 57,000 கிலோமீட்டர் இந்த கார் ஓடி இருக்குது. இந்த கார் சம்மந்தப்பட்ட அடுத்த பொதுவான தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இப்போ இந்த கார் எத்தனையாவது ஓனரில் நிற்கிது அப்படின்னு பார்த்தோம்னா, செகண்ட் ஓனர் பதிவில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கார் நிற்கிது. அடுத்ததாக இந்த கார் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் எந்த இடத்துல விற்பனைக்கு நிற்கிது அப்படின்னு பார்த்தோம்னா, யாழ்ப்பாணம் மாவட்டம் கல்வியங்காடு பகுதியில் தான் இந்த கார் விற்பனைக்காக இருக்குது. இந்த கார் சம்மந்தப்பட்ட அடுத்த மிக முக்கியமான தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காருடைய வீடியோவில் தம்ப்நெயிலில் நீங்கள் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. டவுன் பேமெண்ட் இந்த காருக்கு 25 லட்சம் கட்டி நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். லீசிங் போடுறது அப்படின்னு சொன்னால், இந்த காருக்கு நீங்கள் 50 லட்சத்துக்கு மேலே லீசிங் போட்டுக்கொள்ள முடியும். இந்த கார் சம்பந்தப்பட்ட பொதுவான தகவல்களை தந்துட்டோம். அடுத்ததாக யாழ்ப்பாணம் கல்வியங்காட்டு பகுதியில் நிற்கிற இந்த கார் சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல் உரிமையாளர் தொலைபேசி இலக்கம். இந்த காரை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணீங்கன்னா இந்த கார் பற்றிய மேலதிக முழுமையான தகவலை பெற்றுக்கொள்ள முடியும், பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்திக் கொள்ளுங்க. இதே போல் உங்களுடைய வாகனங்களை நீங்கள் விற்பனை செய்யணுமெண்டா, உங்களுடைய வாகனம் எதுவாக வேணாலும் இருக்கலாம், motor cycle, auto, car, Hiace van அப்படின்னு சொல்லி உங்களுடைய வாகனம் எதுவானாலும் அதை விற்பனை செய்யணுமெண்டா எங்களுடைய தளத்தில் உங்களுடைய தொலைபேசி இலக்கத்தோட விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். உங்களுடைய வாகனங்களை நீங்கள் விற்பனை செய்ய போறீங்களா இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. இந்த காரை பார்த்துட்டு இந்த யூடியூப் சேனலுக்கு உள்ளுக்கு போனீங்கன்னா இதே போல் இந்த யூடியூப் தளத்தில் நிறைய வாகனங்கள் விற்பனைக்காக போட்டு கிடக்குது. அதனுடைய வீடியோக்களை ஒருக்கா போய் பாருங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.